ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 20, 21, 22, 23. அயனே விஷுவே குர்யாத் வியதி பாதே தினக்ஷயே சந்திராதித்ய உபராகே ச துவாதஷ்யாம் ஸ்ரவணேஷு ச த்ரிதீயாயாம் சுக்லபக்ஷே நவம்யாம் அத கார்த்திகே சதஸ்ருஷு அபி அஷ்டகாஷு ஹேமந்தே சிசிரே ததா மாகே ச சிதசப்தம்யாம் மகாராகா சமாகமே ராகயா ச அனுமத்யா ச மாசர்க்ஷாணி யுதானி அபி துவாதஷ்யாம் அனுராதா ஸ்யாத் ஸ்ரவணஸ்திஸ்ர உத்தரா திஸ்ருஷு ஏகாதசி வாசு ஜன்மர்க்ஷ சிரோண யோகயோக். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துட்டோம். பர்பட்டு போய் பார்க்கலாம். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அயன என்ற சொல்லிற்கு வழி அல்லது செல்லுதல் என்று பொருள். சூரியன் வடக்கு திசையை நோக்கி செல்லும் 6 மாதங்கள் உத்தராயணம், வடக்கு வழி என்றும், சூரியன் தென் திசையை நோக்கி செல்லும் 6 மாதங்கள் தட்சிணாயனம், தெற்கு வழி என்றும் அழைக்கப்படுகின்றன. இவை பகவத்கீதையில் 8ஆம் அத்தியாயம் 24, 25ஆம் பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சூரியன் வடக்கு நோக்கி நகரத் துவங்கி மகர ராசியில் நுழையும் முதல் நாள் மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. சூரியன் தெற்கு நோக்கி நகரத் துவங்கி கடகராசியில் நுழையும் முதல் நாள் கடக சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. வருடத்தின் இவ்விரு நாட்களிலும் ஒருவன் சிரார்த்த சடங்கை செய்ய வேண்டும். விஸ்வ அல்லது விஸ்வ சங்கராந்தி என்பது மேஷ சங்கராந்தி ஆகும். இது சூரியன் மேஷ ராசியில் நுழையும் பொழுது ஏற்படுகிறது. சூரியன் துலா ராசியில் நுழையும் நாள் துலா சங்கராந்தி எனப்படுகிறது. இந்த இரு நாட்களும் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நிகழ்கின்றன. சூரியனும் சந்திரனும் ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவற்றிற்கிடையே ஏற்படும் ஒரு குறிப்பிட்ட தொடர்பே யோகம் எனப்படுகிறது. இப்படியாக 27 யோகங்கள் உள்ளன.
இவற்றில் 17வது யோகம் வியதிபாத என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சிரார்த்த சடங்கு செய்யப்பட வேண்டும். சூரியனின் தீர்க்க ரேகைக்கும் சந்திரனின் தீர்க்க ரேகைக்கும் இடையிலுள்ள தூரம் திதி எனப்படுகிறது. சில சமயம் ஒரு திதி 24 மணிக்கும் குறைவாகவே இருக்கிறது. ஒரு திதியானது ஒரு குறிப்பிட்ட நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு ஆரம்பமாகி மறுநாள் சூரிய உதயத்திற்கு முன்பே முடிந்துவிடுமானால் முந்திய திதியும் அதை அடுத்து வரும் திதியும் சூரிய உதயங்களுக்கு இடையிலுள்ள 24 மணி நேரத்தை தொட்டுக்கொள்கின்றன. இது திரியக ஸ்பர்ஷம் அல்லது 3 திதிகளின் ஒரு பகுதியால் தொடப்படும் ஒரு நாள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிரார்த்த சடங்கை ஏகாதசி திதியில் செய்யக்கூடாது என்ற பல சாஸ்திர குறிப்புகளை ஸ்ரீல ஜீவகோஸ்வாமி மேற்கோள் காட்டியுள்ளார். ஒருவர் இறந்த திதி ஏகாதசி நாளன்று வந்தால் சிரார்த்த சடங்கை ஏகாதசி நாளில் செய்யாமல் அதற்கு அடுத்த நாளான துவாதசியில் செய்ய வேண்டும். இது பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஏ குர்வந்தி மஹீபால ஸ்ரார்த்தம் ச ஏகாதசி தினே த்ரயஸ்தே நரகம் யாந்தி தாத போக்தா ச பிரேரக. முன்னோர்களுக்கு செய்யப்படும் சிரார்த்த சடங்கை ஏகாதசி திதியில் ஒருவன் செய்தால் அதை செய்பவனும் யாருக்காக சிரார்த்தம் செய்யப்படுகிறதோ அந்த முன்னோர்களும் அதை செய்யும் புரோகிதரும் அல்லது அவ்வாறு செய்ய தூண்டும் குடும்ப புரோகிதரும் நரகத்தை அடைவார்கள் என்பதே இந்த பிரம்ம வைவர்த்த புராண ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 20, 21, 22, 23 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.